ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம வந்திருக்க கோயில் என்ன அப்படின்னா சீர்காழியில் இருக்கக்கூடிய சட்டநாதர் கோவில். இந்த கோவிலில் வந்து மூன்று நிலைகளாகவும் வந்து சிவபெருமான் இருக்கார். கீழே வந்து பார்த்திங்கன்னா பிரம்மபுரீஸ்வரராகவும், அதே மாதிரி மேலே சட்டைநாதரும் இருக்காது. இந்த கோவிலை சுற்றி வரும்போது பார்த்திங்கன்னா பழங்காலத்தில் இருக்கக்கூடிய அந்த கற்கள் எல்லாமே வந்து நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த கோவிலில் பிரம்மபுரீஸ்வரர் பெரிய நாயகி அம்பாளுடைய இருக்கிறாங்க. மேலேயும் வந்து சிவன் வந்து சட்டநாதராக இருக்கார். இந்த குளத்துல மீன்கள் நிறையவே இருந்துச்சு. நாங்கள் பார்க்கும்போது திருஞான சம்பந்தருக்கு பாலூட்டி அம்பாள் எப்படி இது பண்ணாங்களோ அதே மாதிரி அந்த இதுக்கு தொடர்புடைய கோவில் தான் இந்த கோவில். மேலே சட்டநாதர் கோயிலுக்கு இந்த மாதிரி வந்து ஏறி தான் போனோம். கீழே வந்து டிக்கெட் வந்து அஞ்சு ரூபா அந்த மாதிரி கொடுப்பாங்க. மேலே சட்டநாதரை பார்க்கும்போது அவருக்கு அறுபத்தி நாலு கலைகளை அதை வந்து நெஞ்சில் வந்து இருக்கிற மாதிரி வந்து வச்சுருக்காங்க. சிவன் வந்து பார்வதி ரெண்டு பேருமே வந்து உங்கள் வடிவத்தில் இருப்பாங்க. லிங்க வடிவம் இல்லாத முழு வடிவத்தில் இருப்பாங்க. இந்த கோபுரங்கள்லாம் பாருங்கள், சட்டநாதர் கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய கோவில் தான். இந்த கோயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த சீர்காழி பக்கம் வந்தால் வாங்க.